ஆண்டுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த அருமையான நாளிலே ஆண்டவரை துதித்து அவரை ஆராதிக்கும்படியாக கர்த்தர் கிருபையாக இந்த நாளை தேவன் நமக்கு தந்தபடினால இருக்கிற இடங்களை கண்களை மூடி ஆண்டு நோக்கி பார்த்து கொஞ்ச நேரம் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனே, உமக்கு நன்றி அப்பா. ஹalleluya. இம்மட்டும் எங்களை நடத்தினீரே, உமக்கு நன்றி. இதுவரை எங்களை தாங்கி நடத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. நம்முடைய ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு நல்லவராக போதுமானவராக இருந்தபடினால கரங்களை உயர்த்தி இருக்கிற இடங்களிலே ஸ்தோத்திரம் பண்ணி கர்த்தரை துதிப்பீங்களா? ஹalleluya. நன்றி இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya, ஹalleluya. இம்மட்டும் என்னை நடத்தினீர், இம்மட்டும் என்னை தாங்கினீர், எந்தன் இயேசு நல்லவரே, அவரென்றுமே போதுமானவர். சொல்லுங்க என்னோடு கூட சேர்ந்து. இம்மட்டும் என்னை நடத்தினீர், இம்மட்டும் என்னை தாங்கினீர், எந்தன் இயேசு நல்லவரே, அவரென்றுமே போதுமானவர். எந்தன் பாவ பாரமெல்லாம் தன்மேலே ஏற்றுக்கொண்டு எனக்காய் குருசில் மரித்த எந்தன் இயேசு நல்லவரே. எந்தன் தேவைகள் அறிந்து பின் வாசல்களை திறந்து எல்லாம் நிறைவாய் எனக்கு தந்த எந்தன் இயேசு நல்லவரே. மனபாரத்தின் நேரத்தில் மனவேதனையின் வேளையில் மனதுருகி நான் ஜெபிக்கையிலே எந்தன் இயேசு நல்லவரே. வியாதி நேரத்தில் மருத்துவரே, துக்க வேளையில் ஆறுதலே, கோடும் வெயில் தனில் நிழலவரே, எந்தன் இயேசு நல்லவரே. ஒரு போதும் கைவிடாரே, ஒரு நாளும் விலகிடாரே, ஒரு நாளும் மறவாரே, எந்தன் இயேசு உண்மையுள்ளவர், எந்தன் இயேசு உண்மையுள்ளவர். எத்தனை பேர் சொல்றீங்க? இந்த பாடல் வரி ஒவ்வொன்றாக உணர்ந்து தேவ சமூகத்தில் நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பாருங்க. எவ்வளோ நல்லவராக நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இருந்தார், எவ்வளோ போதுமானவராக இருந்தார். நம்முடைய பாவ பாரமெல்லாம் ஏற்றுக்கொண்டு நமக்காய் குருசில மரித்து எவ்வளோ நல்ல ஆண்டவர், ஜீவனையே கொடுத்த ஆண்டவர், தேவைகளை அறிந்து எல்லா தேவைகளையும் கர்த்தர் நிறைவாய் சந்தித்து நடத்தினாரே. எவ்வளோ வேதனைகள், வியாதி, பலவீனங்கள், துக்கங்கள், கவலைகள் எல்லா நிலைமையில் இருந்த போதிலும் கர்த்தர் நமக்கு நல்லவராயிருந்து போதுமானவராயிருந்து நம்மை நேர்த்தியாய் நடத்தி வந்த ஆண்டவர். கரங்களை உயர்த்தி இருக்கிற இடங்களிலே உமக்கு நன்றி என்று சொல்லி வாயில திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுவீங்களா? மீண்டுமாக ஜெபத்தோடு இந்த பாடலை பாடி தேவ சமூகத்தில் நம்மை நாமே அர்ப்பணிக்க போகிறோம். கரங்களை உயர்த்தி இயேசுவை நோக்கி பாருங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரை மட்டும் நோக்கி பார்த்து இந்த பாடலினோடு கூட சேர்ந்து இணைந்து பாடுங்க. ஒரு பிரசன்னத்தினால் கர்த்தர் உங்களை நிரப்புவார். உங்கள் பாரம் நீங்கி போகும், உங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படும், உங்கள் வேதனைகளை மாற்றுவார். நீங்கள் மனதுருகி ஜெபிக்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் இறங்கி அற்புதங்களை செய்வார். வியாதிகளை நீக்கிடுவார், துக்கத்தை மாற்றுவார். என்ன யார் நம்மை கைவிட்டாலும் கைவிடாத நேசர் எனக்கு உண்டு என்ற விசுவாசம் உள்ளவர்கள் ஒரு நாளும் என்னை மறந்து விடாதபடி என்னை நினைவு கூர்ந்து ஒவ்வொரு நாள் நடத்துகிறார் என்ற இந்த நம்பிக்கை விசுவாசம் எத்தனை பேருக்கு இருக்கு? பாடி நம்ம தேவ அர்ப்பணிப்போமா? இம்மட்டும் என்னை நடத்தினீ, இம்மட்டும் என்னை தாங்கினீ, எந்தன் இயேசு நல்லவரே, அவர் என்றுமே போதுமானவர்.
மனபாரத்தின் நேரத்தில், மனவேதனையின் வேளையில், மனதுருகி நான் ஜெபிக்கையிலே எந்தன் இயேசு நல்லவரே. பாடுங்க. ஒரு போதும் கைவிடாரே, ஒரு நாளும் விலகிடாரே, ஒரு நாளும் மறவாரே, எந்தன் இயேசு உண்மையுள்ளவர். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி ஆக கிடவுது. நீர் எங்களுக்கு எல்லா சொல்லும் உண்மையுள்ளவராக இருந்திருக்கிறீர். நாங்கள் தொடர்ந்து உமக்காக உண்மையாக ஜீவிக்க எங்களுடைய வேதனைகளை அறிந்திருக்கிறீர், துக்கங்களை அறிந்திருக்கிறீர். சீக்கிரமாக எல்லாவற்றையும் மாற்றப் போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, இன்னும் நாங்கள் உமக்கேற்ற காரியத்தில் சிறந்தோங்கி வளர நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற ஆண்டவர், எங்களை குறித்து எல்லாவற்றையும் மாற்றி தேவ சமாதானம், தேவ சந்தோஷம் எங்கள் இருதயங்களை ஆளுகை செய்யட்டும் அப்பா. கிருபையின் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த ஆராதனையில் யாரெல்லாம் பலவீனப்பட்டு சோர்ந்து போய் மனம் தளர்ந்து போயிருக்கிறாங்களோ, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பல காரியம் நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ, அவருடைய ஜெபத்தை கேளுங்க ஆண்டவரே. குற்றம் குறைகளெல்லாம் மன்னித்து, பாவங்களெல்லாம் மன்னித்து, எங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஒரு அற்புதத்தை, ஒரு அதிசயத்தை, சமாதானத்தை, ஒரு மனத்தை குடும்பங்களிலும் சரி, சபையிலும் சரி, எல்லா இடங்களிலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்து நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபையின் கரத்துக்குள்ள எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவர், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.